அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 48 நாட்கள் தொடர் மந்திர ஜபம் நாள் 27, 10/12/2025 கார்த்திகை 24 புதன்கிழமை. இன்று இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர ஏதேனும் ஓரிடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி என்ற இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். லாபம் அதிகரிக்கும், வரவு அதிகரிக்கும். அற்புதமான மந்திரம், பக்தியோடு சொல்லுங்க, முருகப்பெருமான் அருள் கிடைக்கும். இந்த ஆடியோவில் நாம் சொல்லித்தந்த மந்திரத்தை போன்றே 2026ஆம் ஆண்டு வருடம் முழுவதும் தினமும் நீங்கள் காலை சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு உறங்குவதற்கு முன் சொல்ல வேண்டிய மந்திர சொல் மற்றும் அன்றைய நாளின் தீதி, நட்சத்திரம், நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், சந்திராஷ்டமம், ராசி பலன் அத்துணையும் வருடம் முழுவதும் உங்களோடு பேசுவதற்காக தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். 2026ஆம் ஆண்டு தனதா யட்சினி பூஜை, பணத்தின் தேவதையின் பூஜையை செய்வதற்கு 9 நாட்கள் மட்டும் உகந்த நாட்களாக வருது. அந்த 9 நாட்கள் எவை, எப்படி பூஜை செய்யணுங்கிற ரகசியத்தையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம் மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்குகின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை 2026ஆம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் உணவு தானத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.